செய்யப்பட்டிருக்கிறார். அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில் வெளியே போங்கிறாங்க, நியூசிலாந்தில் வெளியே போக சொல்றாங்க, கனடாவில் இந்தியர்களை வெளியே போங்கிறாங்க, அமெரிக்காவில் லண்டன்ல குடியிருக்க முடியல, அவர்களுடைய தெருக்களில் இந்தியர்கள் நடக்க முடியவில்லை, இந்தியர்களை கண்ட இடங்களில் பார்த்து உதைக்கிறார்கள். 1982ஆம் ஆண்டு ரிச்சர்ட் அட்டன்பரோவுடைய காந்தி திரைப்படம் வந்தது. அந்த காலகட்டத்தில் இந்தியர்களுக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு கிடைத்தது தெரியுமா? காந்தி தேசமான, காந்தி தேசமா வாங்க, இருகரம் கூப்பி வரவேற்றார்கள். அந்த காலகட்டங்களில் உலகம் முழுவதும் வன்முறைக்கு எதிராக ஏதாவது ஒரு வழி பிறக்குமா என்ற பொழுது அந்த அஹிம்சை, உண்ணா நோன்பு, அமைதி வழி, அறவழி போராட்டம் இவற்றின் மூலம் இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறார் ஒரு கிழவர் என்ற செய்தி சினிமா என்ற வலிமையான மீடியத்தின் மூலம் உலகம் முழுவதும் சென்றடைகிறது. உலகம் முழுவதும் சக்கை போடு போட்டது ரிச்சர்ட்.